பதவியில் வந்து முறை, அதாவது இன்னும் எனக்கு முழு விவரம் தெரியல.
17%
விவரம் தெரியாத நான் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா என்ன காரணத்தை காட்டி இவர்கள் நிராகரித்தால் என்ற விளக்கம் இதுவரைக்கும் அறிவிக்கல.
17% 22% உயர்த்தணும்.
ஒரு நிராகரிக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு சில காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள் வெளிப்படலையே, அது வெளியில் வந்தால் தான் அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே நான் தொலைக்காட்சியின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன், ஊடகத்தின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன். ஆகவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். தொடர் மழையின் காரணமாக நெல் மணிகள் எல்லாம் நனைந்து ஈரம் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கணக்கிட்டு மத்திய அரசு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே வலியுறுத்தினேன். ஆனால் இந்த அரசாங்கம் மழை வரும் நல்லா தெரியும். இந்திய வானிலை மையம் வந்து தெளிவாக சொல்லியிருந்தது. உடனே என்ன பண்ணியிருக்கணும்? வேகமாக துரிதமா விவசாயிகள் அறுவடை செய்து கொண்டு வரப்பட்ட நெல் மூட்டைகளை உடனுக்குடன் இவர்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தா விவசாயிகள் இந்த பாதிக்கப்பட்டு போனாங்க. இன்னைக்கு 15 நாள் கொள்முதலை நிறுத்திட்டாங்க. அப்படி 15 நாள் கொள்முதலை நிறுத்திய காரணத்தினால் விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த அரசாங்கம் வந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டு என்பது ஒரு சோதனையான வேதனையான என்பதை, இந்த வேதனை அளிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.